Hello friends, welcome to Roopa's moments. இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலே எப்படி jelly செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து mango jelly தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு 2 ஸ்பூன் அகர் அகர் பவுடர் போட்டுக்கலாம். நீங்கள் பவுடர் இல்லாட்டி டேரெக்டாக அகர் அகர் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கல்கண்டு போட்டிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் கடாயில் போட்டிருக்கேன். இது கொதிச்சா பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாம்பழத்தை தோல் சீவி அரைச்சி வச்சுருக்கேன். நான் இந்த மாம்பழத்தோடு சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் கல்கண்டையும் சேர்த்து அரைச்சேன். இதில் வேணால் நீங்கள் பால் கூட சேர்த்து ஊற்றி அரைச்சிக்கலாம் மாம்பழம் அரைக்கும் போது. இது நல்லா பேஸ்ட்டாக நல்லா கொல கொலன்னு ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விஸ்கை வச்சு கிண்டிட்டேன். ஸ்பூன் வச்சு கிண்டினா அவ்வளோ நல்லா இதாகலை. அதனால் விஸ்கை வச்சு கிண்டிட்டு இப்போ வந்து எதில் வேணால் நம்ம ஒரு டம்ளரு ஒரு கிண்ணத்தில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு 2 நிமிஷம் வச்சாலே செட் ஆயிடுது. நான் ஒரு 5 நிமிஷம் வச்சேன். இது வந்து நான் வந்து கப் கேக் செய்கிற ட்ரேயில் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 நிமிஷம் தான் வச்சேன், நல்லா செட் ஆயிடுச்சு. வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதுனால வெளியே எதுவும் ஆர்டிஃபிஷியலாக வாங்காமல் இதில் ஒரு நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. நான் வந்து மேங்கோ மட்டும் தான் அரைச்சி ஊற்றிருக்கேன். பாருங்கள் எப்படி நல்லா நம்ம கடையில் வாங்குற மாதிரி அழகாக நம்ம வீட்டிலே இப்போ jelly செஞ்சாச்சு. பாருங்கள், நம்ம கடையில் வாங்குற மாதிரி அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துலேயே செட் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுக்கவும். இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. குட்டீஸ் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இப்போ லீவில் வந்து பார்த்திங்கன்னா அது வேணும் இது வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.